ஒப்பிடுகின்ற திறன் மற்றும் அவருடைய அந்த முதன்மைப்படுத்துகின்ற திறன், கம்பேரிசன் அண்ட் ப்ரையாரிட்டைசேஷன் என்கிற இந்த திறனை நாம் இந்த இந்த இருபத்தி மூணு இருபத்தி மூணு மத்தேயு இருபத்தி மூணு இருபத்தி மூணில் நாம் கண்டு வியக்கின்றோம். இயேசு கூறுகிறார், இரண்டு இருக்கின்றன. ஒன்று, பத்தில் ஒரு பங்கு காணிக்கை கொடுக்க வேண்டும். இது ஒரு மரபாக, ஒரு கட்டளையாக, ஒரு வழிபாட்டு செயலாக இருக்கிறது. அதே வேளையில் நீதி, இரக்கம், அன்பு போன்ற மதிப்பீடுகள் இவை மேலானவை. ஆகவே இயேசு சொல்கிறார், நீங்க இதை குழப்புகிறீர்கள். எது முக்கியமோ அதை விட்டுட்டு எது முக்கியம் குறைவானதோ அதை பிடித்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல சமயத்தில் இப்படி செய்கிறோம். சில நேரங்களில் உறவுகளை விட்டுவிட்டு பணத்திற்கு நாம் அதிக மதிப்பு கொடுத்து விடுகிறோம். ஆகவே இந்த மதிப்பீடுகளில் குழப்பம், இந்த குழப்பத்தை போக்குவதற்கான தெளிவு நம்மிடம் இருக்க வேண்டும். ஆகவே இயேசு கூறுகிறார், இந்த ரெண்டுல எது மேலானது? இதுதான் மேலானது, அன்பு, நீதி, இரக்கம். அதன் பிறகு கடைசியில் பாருங்க, ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. என்ன ட்விஸ்ட்டு? இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. ஆகவே அதை விட்டுவிடுங்கள் என்று இயேசு சொல்லவில்லை. அது இதை விட கீழே இருக்கிறது, அதை விட்டுவிட வேண்டாம். இது முதல்ல அன்பு, நீதி, இரக்கம் மதிப்பீடுகள் முதன்மையானவை. மற்ற இந்த மரபுகள் அவற்றுக்கு இரண்டாம் பட்சமானவை, அதை விட்டுவிட வேண்டாம், அதை செய்யுங்க. ஆனால் இதுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், ப்ரையாரிட்டி என்று சொல்கிறார். ஆகவே இவற்றை கண்டிப்பாய் செய்ய வேண்டும், அதையும் நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று ஞானத்தோடு இயேசு பேசுகிறார், அறிவுறுத்தல் தருகிறார்.